நாட்டு மக்களுக்கு தீடீர் அறிவிப்பு! உண்மையை போட்டுடைத்த பிரதமர் மோடி! சர்ப்ரைஸ் அறிவிப்பால் நாட்டு மக்கள் மகிழ்ச்சி. பிரதமர் நரேந்திர மோடி கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒவ்வொரு இந்திய குடும்பத்தின் ஒரு உறுப்பினராகவே மாறியிருக்கிறார். அனைத்து வயதினர் மற்றும் அனைத்து தரப்பு மக்களிடமும் நேரடியாக மன் கி பாத் என்ற வானொலி நிகழ்ச்சி மூலம் மாத மாதம் உரையாற்றி வருகிறார். அந்த வரிசையில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் பரீட்சா பே சர்ச்சா என்ற நிகழ்ச்சி உருவாக்கப்பட்டது. தமிழில் இதற்கு தேர்வுகளை எதிர்கொள்வோம் என்பதாகும். அந்த நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி மாற்று பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் தேர்வை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து கலந்துரையாடுகிறார். இந்த வருட பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சி இரு வாரங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த நிகழ்வின் ஒரு மணி நேர காணொலியை நாடு முழுவதிலும் இருக்கும் மாணவர்கள் பார்த்து வருகின்றனர். இப்படி இருக்க இந்த மாதத்தின் மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்பொழுது பொதுத் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர்களுக்கு பல அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அவர் பேசியதாவது: இது பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளுக்கான காலம். நம்முடைய இளம் தோழர்கள், அதாவது தேர்வு எழுதும் வீரர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எந்தவிதமான அழுத்தமும் இன்றி நேர்மறை எண்ணங்களோடு தேர்வுகளை எழுதுங்கள். ஒவ்வொரு ஆண்டும் பரீட்சா பே சர்ச்சா நிகழ்ச்சியில் தேர்வெழுதும் வீரர்களுக்கு தேர்வுகளோடு தொடர்புடைய பல பல விஷயங்கள் பற்றி விவாதம் செய்திருக்கின்றோம். இன்று இந்த நிகழ்வு நன்கு நிலையான ஒரு வடிவம் பெற்றுவிட்டது என்பது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இதில் புதிய வல்லுநர்களும் இணைகின்றனர். இந்த புதிய நிகழ்ச்சிக்கு ஒரு புதிய வடிவம் தரும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. தேர்வுக்காக தயார்படுத்துதல் தொடங்கி உடல் நலம், மனநலம், உணவு போன்ற விஷயங்களும் இதில் இடம் பெற்றிருக்கிறது. பல இளைஞர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர், ஆசிரியர்கள் என இந்த முறை பலர் எனக்கு கடிதம் எழுதி இந்த முறை அவர்களுக்கு மிகவும் பிடித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் இதிலே ஒவ்வொரு விஷயம் குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டது. இன்ஸ்டாகிராமிலும் கூட நமது இளைய நண்பர்கள் இதை அதிக எண்ணிக்கையில் பார்த்திருக்கிறார்கள். தேர்வுகளை எதிர்கொள்வோம் நிகழ்ச்சியின் இந்த பகுதிகளை இதுவரை பார்க்காத நமது இளைய நண்பர்கள் கண்டிப்பாக இவற்றை பாருங்கள். இந்த பகுதிகள் அனைத்துமே நமோ செயலியில் உங்களால் பார்க்க முடியும். தேர்வுகளை எதிர்கொள்ளவிருக்கும் நமது வீரர்களுக்கு நான் மீண்டும் சொல்ல விரும்புவது என்னவென்றால், மகிழ்ச்சியாக இருங்கள், அழுத்தம் எதுவும் இல்லாமல் இருங்கள் என்பதே என்று பேசினார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.